இரண்டாயிரத்தி ஏழுல வெளியான சிவாஜி திரைப்படத்துல வரக்கூடிய ஏ பல்லேலக்கா பல்லேலக்கா அந்த பாட்டு தான். இந்த பாட்டை எஸ்பிபி அவர்கள் பாடியிருப்பாரு. இந்த சிவாஜி திரைப்படத்தை சங்கர் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரேயா உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. இசைப்போயில் ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஸோ பர்டிகுலரா இந்த பாட்டை நா முத்துக்குமார் எழுத வைக்கிறதுக்கான காரணம் சங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நா முத்துக்குமார் வரிகள் எப்பவுமே ரொம்ப எளிமையா இருக்கும், ஆனா மீனிங் ரொம்ப டெப்தா இருக்கும். எனக்கு ஹீரோ ஃபாரின்லேருந்து வராரு, தன்னோட ஊரோட அருமையை ஒரு பாட்டுல மொத்தமா சொல்லணும் அப்படின்றப்போ எனக்கு நா முத்துக்குமார் தான் பெஸ்ட் ஆப்ஷனா இருந்தார் அப்படின்னு சொல்லி தான் அவர்கிட்ட போயிருக்காரு. நீங்க வெளியூர்ல வேலை பார்க்கலாம், இல்ல வெளிநாடுகள்ல வேலை பார்க்கலாம், பட் சொந்த ஊருக்கு போகும்போது அந்த மண்ணை மிதிக்கும் போது ஒரு ஃபீல் ஒன்று வரும் பாருங்களேன், அந்த மாட்டு வண்டி, அந்த வயல்வெளி அப்படி இப்படின்னு சொல்லி இப்படி ஒட்டு மொத்தத்தையும் ஒரு படத்துல சொல்றதுக்கே பத்தாது. ஆனா ஒரு பாட்டுல சொல்ல முடியுமா? ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு நம்ம நா முத்துக்குமார். இலையிலே கிராமத்து குடிசையில கொஞ்ச காலம் தங்கிப்பாருல, அதுல ஆரம்பிச்சு கூவும் செல்போனின் நச்சரிப்பை அணைத்து கொஞ்சம் செல்லும் வண்டியின் உச்சரிப்பை கேட்போம் அப்படின்னு சொல்லி சின்ன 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 விஷயங்கள் மூலமா கிராமத்தோட அழகா அழகா சொல்லியிருப்பாரு. இந்த பாட்டுல ஸ்பெஷல் கேமியோல டைரக்டர் சங்கர், ஒளிப்பதிவாளர் கே வி ஆனந்த், கலை இயக்குனர் தோட்டாதரணி இவங்களும் நடிச்சிருப்பாங்க. ஒரு நாளில் வாழ்க்கை இங்கு எங்கும் ஓடி போகாது அப்படின்ற பாட்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான புதுப்பேட்டை திரைப்படத்துல தான் அந்த பாட்டு இடம்பெற்றிருக்கும். ஸோ அந்த படத்துல தனுஷ் நடிச்சிருப்பாரு, செல்வராகவன் டைரக்ட் பண்ணிருப்பாரு, யுவன் சங்கர் ராஜா பாடியிருப்பாரு, அவர் தான் அந்த படத்துக்கு மியூசிக்கும் பண்ணியிருப்பாரு. யுவன் சங்கர் ராஜா நா முத்துக்குமார் காம்போ தமிழ் சினிமாவுடைய one of the best and special காம்போன்னு சொல்லலாம். நா முத்துக்குமாரோட இழப்பு யுவன் சங்கர் ராஜாவை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்றத பல மேடைகள் அவர் பேசியிருக்காரு. முக்கியமா அந்த ஒரு நாளில் பாட்டை பத்தி சொல்லும்போது செல்வராகவன் நா முத்துக்குமார் கிட்ட இந்த படத்துடைய கதையை ஓரலா சின்னதா சொல்லியிருக்காரு. அதாவது ஒருத்தன் பிறந்ததுலேருந்து சாவுற வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான், ஆனாலும் எப்படியாவது வாழ்ந்தோம் அப்படின்ற அந்த போராட்டம் நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு எனக்கு ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அந்த பாட்டை எழுதி கொடுத்துட்டார் நா முத்துக்குமார். கம்போசிஷன் முடிஞ்சு அந்த யுவன் சங்கர் ராஜாவும் செல்வராகவும் இந்த பாட்டை போட்டு விடிய விடிய லூப் மோட்ல கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா அவ்வளவு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பாட்டு. ஸோ அத்தனை முடிந்த பின்னும் பூமி இங்கு பூ பூக்கும்னு இப்பவும் நம்ம கேட்டாலும் நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கையை விதைக்கிற பாட்டு. இரண்டாயிரத்தி நான்குல வெளியான செவன் ஜி ரெயின்போ காலனி திரைப்படத்துல வரக்கூடிய நினைத்து நினைத்து பார்த்தேன் அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ மேல் வெர்ஷனை கே கேவும் ஃபீமேல் வெர்ஷனை ஸ்ரேயா கோஷலும் பாடியிருப்பாங்க. இந்த படத்தை செல்வராகவன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு, யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு காதலி இறந்துட்டாங்க, அந்த இழந்த காதலி நினைச்சு காதலன் பாடுற மாதிரி தான் அந்த பாட்டே வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இப்படியான சுச்சுவேஷன் தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ரேர் தான். இதை நா முத்துக்குமார் எப்படி எடுத்துக்கிட்டு எழுதுறாரு அப்படின்னா, அவர் வாழ்க்கையில் அப்படி ஒரு சுச்சுவேஷன் இல்லை. ஆனா சின்ன வயசுலேயே அம்மாவை இழந்த நா முத்துக்குமார் இழந்த தன்னுடைய அம்மாவை நினைச்சு இந்த பாட்டோட வரிகளை எழுதுறாரு. எஸ், இந்த பாட்டை நீங்க இப்பவும் போய் திரும்பி கேட்டு பாருங்க, அந்த வரிகள் ஒன்னொண்ணுமே ஒரு அம்மாவை இழந்த பையனோட வழியை சொல்லிக்கிட்டே இருக்கும். தொலைந்து போன கொலுசின் ஒலியை அறைகள் கேட்கும் எப்படி சொல்வேன், உடைந்து போன வளையல் பேசுமான்னு அம்மாவை இழந்த அந்த பையனோட வழியை ஒவ்வொரு வரியிலையுமே அவர் எழுதியிருப்பாரு. இதை ஒரு காதலிக்கு அம்மாக்குன்னு மட்டும் இல்லை, நீங்க லைஃப்ல தொலைச்சிருந்த யாரை நினைச்சு இந்த பாட்டை கேட்டீங்கனாலும் அவ்வளோ பயங்கரமா கனெக்ட் ஆகும். இரண்டாயிரத்தி ஒன்பதுல வெளிவந்த சிவா மனசுல சக்தி திரைப்படத்துல வரக்கூடிய ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல். எப்பா அந்த வரிகளை எவ்வளவு கவிதையா இருக்குல்ல. நா முத்துக்குமார் இந்த பாடல் வரிகளை எழுதி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு டைரக்டரும் சுச்சுவேஷன் சொல்லும்போது இப்படி ஒரு வரி எழுதியிருக்கேன், இதை நீங்க யூஸ் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. பட் கேட்டவங்களாம் இல்லையே இது ஒரு மாதிரி கல் கண்ணாடின்னு ஒரு மாதிரி செட் ஆகாத மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகளை எடுத்துக்கவே இல்லையாமா. ஸோ டைரக்டர் ராஜேஷ் தான் முதல் முறையா பண்ண போற அந்த சிவா மனசுல சக்தி திரைப்படத்துல ஜீவா மற்றும் அனுயா நடிச்சிருப்பாங்க. இதுக்கான கதையை போயிட்டு நா முத்துக்குமார் கிட்ட சொல்லி எனக்கு இப்படி ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அங்க நா முத்துக்குமார் இந்த லைனை சொல்லியிருக்காரு, ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல்னு. கேட்டோடனே ராஜேஷ் பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆகி, ஆனா இதுதாங்க இந்த படத்தோட கதையே, அந்த ஹீரோ வந்து கல்லு, ஹீரோயின் கண்ணாடி, உடையாம மோதிக்கணும், ஆனா அது கஷ்டம், அப்படி இருந்தாதான் அது காதல், அதை எவ்வளவு ஈஸியா அழகா வரிகள்ல சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லவும் நா முத்துக்குமார் உடனே பயங்கர குஷியாகி அடுத்தடுத்த வரிகளை எழுத ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ யுவன் சங்கர் ராஜா பாட ஆரம்பிக்கவும் பாட்டு அப்படியே வேற ஃபீலுக்கு போயிருக்கு. நா முத்துக்குமார் அவர்களுக்கு சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதை வாங்கி கொடுத்த ஒரு பாட்டு. அப்பாக்களுக்கு எப்பவுமே பொண்ணுங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அதுவும் இந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் கேட்கவே வேணாம், அப்படி ஒரு அழகான பாட்டு. தங்க மீன்கள் திரைப்படத்துல வரக்கூடிய ஆனந்த யாழை மீட்டுகிறாள் அப்படின்ற பாட்டு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு, ஸ்ரீராம் பார்த்தசாரதி பாடியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனா போயிட்டு ராம் போயிட்டு நா முத்துக்குமார்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு அப்பா பொண்ணு காதலை சொல்ற மாதிரியான ஒரு பாட்டு வேணும் எனக்கு, நீ எழுதுற பாட்டு அப்பா பொண்ணை கொண்டாடுற ஒரு பாட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாராமா. நா முத்துக்குமாருக்கு இந்த பாட்டுல ஒரு வரியை சேர்க்க முடியலன்னு ஒரு பெரிய கவலை இருந்திருக்கு. அந்த வரி என்ன வரி அப்படின்னா, அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்தது இல்லை அப்படின்ற அந்த லைன். இந்த லைன் அவர் புடிச்சிட்டு இதை எங்கேயுமே அந்த மியூசிக்குள்ள உட்கார வைக்க முடியல அப்படின்னு வந்து ரொம்பவே யோசிச்சிருக்காரு. அந்த லைனை ராம் கேட்டுட்டு இது சூப்பரா இருக்கு, இதை படத்துல நான் ஒரு டயலாகா வச்சு இதை படத்துக்கே ஒரு விளம்பரமா யூஸ் பண்ணிக்கிறேன்னு எல்லா போஸ்டர்லயும் அந்த டயலாகை யூஸ் பண்ணியிருப்பாரு. பாட்டாகவும் ரொம்ப அழகா, அடி கோவில் எதற்கு தெய்வங்கள் எதற்கு உனது புன்னகை போதுமடின்னு, இதுக்கு மேல ஒரு பொண்ணை அப்பா கொண்டாடிட முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாட்டு. இரண்டாயிரத்தி பதினேழுல வெளிவந்த தரமணி திரைப்படத்துல வரக்கூடிய யாரோ உச்சிக்கிளை மேலே அப்படின்ற பாட்டு. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ராம் நா முத்துக்குமார் யுவன் சங்கர் ராஜா காம்போ தமிழ் சினிமாவினுடைய one of the best combo அப்படின்னு சொல்லலாம். பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த காம்போவில் நா முத்துக்குமாருடைய கடைசி படமா இதுதான் அமைஞ்சிருச்சு. ஸோ அந்த படத்தினுடைய இந்த ஆல்பம்லேயே நா முத்துக்குமார் டெடிகேட் பண்ணி பேசி ராம் அவர்கள் ஒரு சவுண்ட் ட்ராக்கே வச்சிருப்பாரு. முக்கியமா இந்த பாட்டை பத்தி சொல்லும்போது நா முத்துக்குமார் அது ஒரு நார்மல் காதல் பாடலா இருந்தாலும் சரி, அதுக்குள்ள தன்னுடைய அந்த கவிதையை அந்த வாழ்க்கைக்கான நம்பிக்கையை எப்படியாவது ரொம்ப அழகா சொல்லிடுவாரு. இந்த பாட்டோட வரியை கவனிச்சு கேட்டிருக்கீங்களா? யாரோ உச்சிக்கிளை மேலே குடை பிடித்தாரு. அதாவது மரம் தான் எப்போதுமே எல்லாருக்கும் கொடை பிடிச்சு ஒரு நிழலா நின்றுட்டு இருக்கும். அந்த மரத்தோட உச்சிக்கிளை மேலேயே ஏறி நின்று அந்த மரத்துக்கே யாராவது கொடை பிடிச்சாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மரமா ஹீரோவையும் ஆண்ட்ரியாவா அந்த கொடையையும் மென்ஷன் பண்ணி ரொம்ப அழகா அந்த காதல் அப்படியே சொல்லியிருப்பாரு. யுவன் சங்கர் ராஜாவோட வாய்ஸ்ல கேட்கறதுக்கு ஆஹா. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான மன்மதன் திரைப்படத்துல வரக்கூடிய எஸ், பல பேரோட ஸ்டேட்டஸை ரிங்டோனை அலங்கரிச்ச பாட்டு தான் காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் அப்படின்ற அந்த பாட்டு. எஸ்டிஆர் ரொம்ப அழகா பாடியிருப்பாரு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இந்த மன்மதன் கதை முதல் முறையா அஜித்குமார் அவர்கள்கிட்ட தான் சொல்லப்பட்டிருக்கு. அவர் அந்த டைம்ல இல்லை ஸ்கிரிப்ட் எனக்கு ஒரு மாதிரி லைட்டா இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி விலகி போகவும் தான் கடைசியா சிம்பு பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, இப்போ இந்த பாடலுக்கு வரலாம். இந்த படத்துக்கும் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு. யுவன் சங்கர் ராஜா நா முத்துக்குமார் காம்போ பத்தி நிறைய பேசிட்டோம் நம்மளும். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு காம்போ. இந்த பாட்டை முதல்ல சிம்பு தான் எழுதுறதா இருந்திருக்கு. அவரும் நிறைய எழுதி எழுதி பார்த்திருக்காரு. பட் இருந்தாலும் அந்த மொட்டை மதனோட எமோஷன்ஸை கன்வே பண்ற மாதிரியான வரிகள் அங்க வரவே இல்லையாமா. ஒரு மாதிரி எம்டியா ஃபீல் ஆகவும் யுவன் சங்கர் ராஜா தான் நாமுத்துக்குமார் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நாமுத்துக்குமார் வந்து பாடல் வரிகளை எழுதியிருப்பாரு. பூவின் முகவரி காற்று அறியுமே என்னை உன்மனம் அறியாதா அப்படின்றதுல ஆரம்பிச்சு தந்தை முகவரி அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒருத்தனுக்கு அம்மா அப்பாவுக்கு அப்புறம் அந்த தோழி காதலி அப்படின்ற அந்த உறவு எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத அந்த மொட்டை மதன் வழியா ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. சிம்பு பாட்டை படிச்சுட்டு சூப்பருங்க, சமங்க, இதை தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவரும் செமையா பாட இப்போ வரைக்கும் ஒரு எவர் கிளாசிக் சாங்கா நம்ம பிளேலிஸ்ட் இருந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வெளிவந்த பில்லா டூ திரைப்படத்துல வரக்கூடிய உனக்குள்ளே மிருகம் அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ இந்த படத்துல அஜித்குமார் நடிச்சிருப்பாரு, யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த பாட்டை ரஞ்சித் பாடியிருப்பாரு. ஸோ பார்ட் ஒன் மாதிரியே இந்த பார்ட் டூவையும் விஷ்ணுவர்தன் தான் டைரக்ட் பண்றதா இருந்திருக்கு. ஸோ அந்த ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன்ல இருக்கும்போதே நாமுத்துக்குமார் கிட்ட போயிட்டு விஷ்ணுவர்தன் இந்த டேவிட் பில்லா கேரக்டர் ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாத ரொம்ப வயலண்டான ஒரு ஆளா இருக்காரு, எனக்கு இவரோட கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு இந்த பாட்டை வந்து கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் விஷ்ணுவர்தன் சில பல காரணங்களால படத்துல இருந்து விலகி சக்ரி டோல்டி அப்படின்ற ஒரு உள்ள வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாரு. பட் யாராலையுமே நாமுத்துக்குமார் எழுதின அந்த உனக்குள்ளே மிருகம் அப்படின்ற பாட்டை படத்துல இருந்து இக்னோர் பண்ணவே முடியல. அவ்வளோ சூப்பரா அந்த பாட்டை எழுதியிருப்பாரு. டேவிட் பில்லா கேரக்டர் சொல்றதெல்லாம் தாண்டி நரகமதில் நீயும் வாழ்ந்தால் மிருகமென மாற வேண்டும், வலி கொடுத்து பயமுறுத்து வெட்ட வெட்ட தலை நிமிர்த்துன்னு நீ எங்க இருக்கியோ அதுக்கேற்ற மாதிரி உன்னை மாத்திக்கோ, அப்பதான் அந்த உலகத்துல உன்னால சர்வை பண்ண முடியும் அப்படின்ற அந்த வாழ்க்கை தத்துவத்தை வெறும் ரெண்டே வரியில மனுஷன் போற போக்குல அழகா சொல்லியிருப்பாரு.